ஐசரி கணேஷ் கூட டக்குன்னு வாங்க நீங்கள் வந்து படம் பண்ணுங்கன்னு ஒன்றும் கொடுத்துடல. நம்ம சொல்கிற மாதிரி தான் VJ Siddhu இவ்வளோ இவ்வளோ வியூஸ் போகுது, அதில் ஒரு கண்டென்ட் வச்சு பேசுகிறாங்க, அந்த கண்டென்ட் இவ்வளோ பேருக்கு பிடிக்குது, அதை தாண்டி புது புதுசாக ஏதாவது பண்ணுறாங்க. இந்த இளைஞர்களுக்கான ஒரு விஷயத்தை அவங்கக்கிட்ட ஏதோ ஒன்று இருக்குது. ஏன்னா அவரே தானே வந்து பிரதீப் ரங்கநாதனை வந்து கொண்டு வந்தவர் அவர்.
ஆமாம் ஆமாம்.
பிரதீப் ரங்கநாதனுடைய கோமாளி படத்திற்கு அவர் தான் வாய்ப்பு கொடுத்தாரு. இந்த கோமாளி படம் மிகப்பெரிய ஹிட்டடித்துக்கான காரணம் என்னன்னா, இளைஞர்களுக்கு பிடித்தமான அந்த படமாக இருந்ததுக்கான காரணம் பிரதீப் ரங்கநாதன் யார் அப்படின்னா, அவருடைய 2 குறும்படங்கள் ஒரு பெரிய ஃபேமஸ் கல்லூரி நாட்களில் வந்து ஒன்று வந்து காலேஜ் டைரின்னு ஒரு குறும்படம், அந்த படம் வந்து பெரிய ஹிட்டு, அது மாணவர்கள் மத்தியில். அதுக்கப்புறம் வந்து ஆப்லாக்குன்ற ஒரு குறும்படம், அந்த குறும்படம் பெரிய ஹிட்டு. அந்த ஆப்லாக் தான் லவ் டுடேவாக அவர் எடுத்தார். வந்து உன் ஃபோனையும் அவ ஃபோனையும் மாற்றிங்க, சில காலம் இருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் திருமணத்துக்கு என்ன முடிவுக்கு வரீங்களோ வாங்க, அதுதான் வந்து. இது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டு போகலாம் மணி. வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு சினிமா ஈஸி, நீங்கள் செல்ஃபோன்லேயே கூட படம் எடுத்துகிட்டு போகலாம்.
ம்.
ஒரு காலத்தில் வந்து நீங்கள் ஸ்கிரிப்ட் எடுத்து போய் படித்து காமிக்கணும், பவுண்டட் ஸ்கிரிப்ட் காமிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணி படம் எடுப்பாங்க ஃபிலிமில், ஒரு 10 நிமிட குறும்படம்னு. அதுக்கான வசதிகள்லாம் இப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர் கிடையாது, பொருளாதார நெருக்கடி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபோன்லேயே அசத்துறானுங்க. இன்றைக்கி சோஷியல் மீடியா அவ்வளோ வலுவாக இருக்குது வந்து. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து பல பேரை வந்து உருவாக்குது. அதனால் வந்து ஈஸியாலாம் ஒன்றும் வரல வந்து. அதுக்கும் திறமை வேணும், அதுக்கும் அந்த ப்ரொடியூசருக்கு ஒரு நம்பிக்கை வேணும்.